சேஷார்கிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்மகுருவரியுகராப்திபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்தியே. சாரீரக மீமாம்சா சாஸ்திரத்தில் அப்படின்னு ஸ்ரீபாஷ்யத்தில் 4 அத்தியாயங்கள் உள்ளன. இது பிரம்ம விசாரம். இவற்றை இரண்டாக பிரித்து விஷயத்விகம் அல்லது சித்தத்விகம் என்றும் விஷயித்விகம் அல்லது சாத்தியத்விகம் என்றும் இரு கூறாக நம் பெரியோர் பிரித்துள்ளார்கள். பகவத் விஷயமான சித்தவஸ்துவை பற்றிய பூர்வத்விகமான முதலிரண்டு அத்தியாயங்களும் விஷயத்விகம் சித்தத்விகம் எனப்படும். மூன்றாவது அத்தியாயத்தின் பிரதிபாதிதமான பக்தி ரூப ஞானமும் நான்காவது அத்தியாயத்தில் பிரதிபாதிதமான பிரம்ம அனுபவ ரூப ஞானமும் விஷயி ஆயும் சேத்தன யத்ன சாத்தியமாயும் உள்ளபடியால் உத்தரத்விகம் விஷயீத்விகம் சாத்தியத்விகம் எனப்படும். இந்த சாஸ்திரத்தில் பிரதி அத்தியாயம் 4 பாதங்கள் உள்ளனவாகியால் 16 பாதங்கள் உள்ளன. ஸ்ரீ வேதவியாசர் 16 பாதங்களினால் பரமாத்மாவை 16 கல்யாண குணங்களோடு கூடியவனாக வர்ணிக்கிறார். அதாவது சிரஷ்டா சிருஷ்டிகர்த்தா முதல் பாதம், தேஹி தேகத்தை உடையவன், ஸ்வனிஷ்டா அனன்ய ஆதாரன் நாலாவது, நிரவதி மகிமா 5, அபாஸ்தவாதா 6, ஸ்ருதாப்தா பஞ்சகால பராயணர்க்கு ஆப்தன் 7, காத்மாதேகே உச்சித ஜனன கிருத்து ஆகாச ஜீவர்களுக்கு ஸ்வரூப விகார ஸ்வபாவ விகார ரூப ஜனனகிருத்தா. எட்டாவது பாதம் இந்திரியாதேகே உச்சித ஜனன கிருத்து இந்திரியங்களை உண்டாக்குபவன். ஒன்பதாவது சம்ஸ்கிருத்தௌ தந்திரவாகி ஜாகிரதாத்யவஸ்தை ஆதி நிர்வாககன். 10வது பாதம் நிர்தோஷத்வ ஆதிரம்யா அகிலேஹேய பத்தினீக கல்யாண குணேகதானம். 11வது பாதம் பகுவஜனபதம் நானாவித வித்யோபாஸ்யன். 12ஆம் பாதத்தில் ஸ்வாரக கர்ம பிரசாத்தியா வர்ணாஷ்டமாச்சாரவதா புருஷேணோ அபரக்குமான் விஷ்ணு ஆராத்தியதே பந்தாக நான்யஹ தத் தோஷகாரகா என்கிற ஸ்ரீ பராசர வசனத்தின்படியே வர்ணாஷ்டமாச்சாரத்தாலே திருவள்ளம் வகுக்குபவன்.
13வது பாதம் பாப்பச்சித் வித்யா நிஷ்டக்கு உத்தரபூர்வ பாபங்களின் அஸ்லேஷ விஸ்லேஷ கர்த்தா. 14வது பாதம் பிரம்மநாடி கதி கிருத் ஆர்த்தனான பகவானுடைய அருளாலே பிரம்மநாடி பிரவேசம் என்றபடி. ஆஹா, ஸ்தூலதேக யுக்தனுக்கு ஏற்படும் பலத்தை சொன்னபடி. இனி ஸ்தூலதேகாத் உத்கிராந்தனுக்கு ஏற்படும் பலன்களான 15ஆம் பாதத்தில் அதிவகன்னு அச்சிஸ்வரான ஆதிவாகிகன் மூலமாக ஜீவனை உபச்சரிக்கும் அவன். கடைசி 16 வாரத்தில் சாமியதா நிரஞ்சன பரமம் சாமியம் உபைதி என்கிறபடி ஆனந்தத்திலே பரமசாமியாபத்தியாகிற மோட்சத்தை கொடுக்குமவன் என்றபடி 16 பாதமும் 16 குணத்தை சொல்லுகிறது அப்படின்னு வேதாந்த தேசிகர் தம்முடைய அதிகரண சாராமலேயே இந்த ஸ்லோகத்தை 16 பாதத்துக்கும் அர்த்தத்தை ஒவ்வொரு வருடாலே சொல்லி முடிக்கிறார். ஆனந்தத்திலே பரமசாமியாபத்தியாகிற மோட்சத்தை கொடுக்குமவன் என்றபடி இவ்விடத்தில் சாமியா ஆபத்தி மோக்ஷம் என கூறப்பட்டிருந்தாலும் ஸ்ரீபாஷ்ய சூக்தியின்படி முக்தின் ததோஹி பரமம் தவ சாமியமாகுஹு தொத்தாஸ்யமேவ விதுஷாம் பரமம் வதந்தத்து என்கிற ஆழ்வான் ஸ்ரீ சூக்திப்படியும் பரிபூர்ண பிரம்மானுபவமும் அனுபவித்த பிரீத்தியும் பிரீத்திகாரக சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்த உச்சித அசேஷ கைங்கரியமும் மோட்சமாக கொள்ளத்தகும். இப்படி 16 பாதங்களின் அர்த்தங்களை சுருக்கமாக அனுபவித்து இங்கே சிரஷ்டாதேஹி என்கிற அதிகரண சாராவளி ஸ்லோகம் அனுசந்தேயம். 16 பாதங்களில் முறையே 11 6 10 8, 10 8 7 8, 6 8 26 15, 11 11 5 6 அதிகரணங்களை ஆஹா 156 அதிகரணங்கள் உள்ளன. இங்கே அறிய வேண்டும் சாஸ்திராரம்பார்த்தமேக்கம் திருத்தயமிக பரம் சாஸ்திரம் இத்தியாகுரேகே என்கிறபடியே ஸ்ரீ மேகநாதசூரி என்ற பெரியார் நயப்பிரகாஷிகா என்கிற ஸ்ரீபாஷ்யம் வியாக்கியானத்திலே பூர்வகாண்டத்திலே அதாதோ தர்ம ஜிக்ஞாசா என்பதன் சூத்திரம் மட்டுமே உபாத்காதமானா போலே பிரம்மகாண்டத்திலும் அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா என்ற முதல் சூத்திரம் கொண்ட முதலதிகரண மாத்திரம் உபோத்காதம். ஜன்மாத்யஸ்ய யதா என்ற சூத்திரம் தொடக்கமாக சாஸ்திரம் என்று திருவுள்ளம் பற்றுகிறார். சர்வத்த பிரசித்திகரண அவதாரிகா பாஷ்யத்தில் உள்ள சாரீரிக மீமாம்சாஸ்ரவணம் ஆரபேதா இத்யுக்தம் சாஸ்திராரம்ப சித்தையே என்ற ஸ்ரீசூக்தியை உத்து நோக்குந்தால் நயப்பிரகாசிகா நிர்வாகத்துக்கு அனுகூலம் போலே தோன்றும். முதல் அத்தியாயத்தில் 35 அதிகரணங்கள் உள்ளன. முதல் அதிகரணமான ஜிக்ஞாசாதிகரணம் பிரம்ம விசார கர்த்தவியதா ஸ்தாபன மாத்திரமாகும். 35வது அதிகரணமான சர்வ வியாக்கியானாதிகரணம் பூர்வோக்த நியாய அதிதேசபரம் அப்படின்னு கன்க்ளூடிங் அதிகரணம். இடையே 26ஆம் அதிகரணமான அபசூத்ராதிகரணம் பிரம்ம வித்யா அதிகார விசாரவரம். ஆஹா, இம்மூன்று அதிகரணங்களை ஒழிந்தா 32 அதிகரணங்களில் ஸ்ரீ வேதவியாசர் பரமாத்மாவை சேதனாச்சேதன விலட்சணனாயும் சர்வஜனாயும் சர்வசக்தனாயும் ஜகத்தான காரியத்துக்கு அபின்ன நிமித்த உபாதான காரணமாக காரணபூதனாயும் அறுதியிட்டுள்ளார். சர்வவியாக்கியானாதிகரண பாஷ்யம் வியாக்கியான அவசரத்தில் ஸ்ருத்பிரகாஷிகா பட்டர் முதலத்தியாயத்தின் 4 வாரங்களின் அர்த்தங்களை சங்கிரகித்தருகிறார். அதாவது வியாசர் முதல் பாதத்தில் பிரம்மம் சேதனாச்சேதன விலட்சணம், அந்த சேதனுக்கன்னம் வேறுபட்டது, அச்சேதனத்துக்கன்னம் வேறுபட்டது, ஜெகதேக காரணம் 2, விலட்சண புருஷ விசேஷம் 3 என்று அறுதியிட்டுள்ளார். அது 1 1. ஈட்சத்திரிகரணத்தில் அச்சேதன வைலட்சண்யமும் ஆனந்தமயாதிகரணத்தில் சேதன வைலட்சண்யமும் ஸ்பஷ்டம். இரண்டாம் பாதத்தில் பரமாத்மா ஜெகச்சரீரன் என அறுதியிட்டார். இதனுடைய விவரணத்தை 6 அதிகரணங்களால் காணலாம். மூன்றாம் பாதத்தில் பகவான் சர்வாத்மா என அறுதியிட்டார். இப்பாதத்தில் அவனுடைய சர்வாத்மத்துவம் சங்கித தோஷ நிராசமுகேன சம்யக் ஸ்தாபிதம். சர்வம் பிரம்ம காரியம் பிரம்ம சரீரம் பிரம்மாத்மகம் என்று 3 பாதங்களாலே தேறிய பொருள். மறுபடியும் சொல்றேன், முதல் வாரத்துக்குள்ளே சர்வம் பிரம்ம காரியம், ரெண்டாவது சர்வம் பிரம்ம சரீரம், 3 பிரம்மாத்மகம் என்று 3 பாதங்களாலே தீரிய பொருள் சர்வம் பிரம்மாத்மகம். இப்படி அன்வயமுகேனா அறிவித்த அர்த்தத்தை வத்திரேகமுகேனா அறுதியிடுகிறார் நான்காம் பாதத்தில் ஸ்ரீ வேதவியாசர். அதாவது அதற்காரியமாய் அதச்சரீரமாய் அததாத்மகமாய் ஓர் வஸ்துவும் கிடையாது என்ற பொருளை நான்காவது பாதத்தில் அர்த்தம். 3 பாதத்துக்குள்ள பாசிட்டிவ் ரெஃபரன்ஸ், நான்காவது பாதத்துக்குள்ள நெகட்டிவ் ஒண்ணுமில்லை அப்படின்னு. 3 பாதங்களில் ஞான அனுகுணமாக அறுதியிட்ட அர்த்தத்தை நான்காம் பாதத்தில் வைராக்கியானுகுணமாக ஸ்தாபிக்கிறார் என்றபடி நம்மாழ்வாரும் நம் கண்ணன் கண் என்றும் அல்லதில்லை ஓர் கண்ணே என்றும் அருளிச் செய்தார். நம் கண்ணன் கண் 3 பாதம், அல்லதில்லை ஓர் கண்ணே என்று நான்காவது பாதம். நம் கண்ணன் கண் என்று அன்வயத்தாலே பரத்துவம் சொன்னார், அல்லதில்லை என்று வதிரேகத்தாலே பரத்துவம் சொன்னார். அவனல்லால் கண்ணனல்லால் இல்லை கண்டீர், கண்ணே கண்ணே தெய்வம் சொன்னாலும் ஒண்ணு, கண்ணனால் இல்லை கண்டீர்னாலும் ஒண்ணு. இது வைராக்கியபரம், அது ஞானபரம். இத்தால் ஞானத்திற்காட்டில் வைராக்கியத்திற்குண்டான பிராதான்யம் சொல்லுகிறது என்று ஈட்டு திவ்ய ஸ்ரீசூக்திக்கு இங்கே அனுசந்தேயங்கள். முதல் 3 பத்தாலே ஞானத்தை சொல்லி நான்காம் பத்தாலே வைராக்கியத்தை ஆரம்பிக்கிறேன். காலம்பரை சிந்திக்க நம்மாழ்வாரும் அப்படியே சொல்றார். முதலத்தியாயத்தால் 4 வாரங்களின் பீட்டிகா விபாகம் இருக்கும்படி முதல் பாதம் அயோக வியவச்சேதம் வாரம், மேலே திரிபாதி பாதத்திரயம் அந்நியோக விவச்சேதம். அயோக விவச்சேதமாவது சங்கஹா பாண்டர ஏவா, சங்கம் வெண்மை நிறம் உடையதே என்றாற்போலே பிரம்மம் ஜெகத்காரணமே என்று நிரூபிப்பது. இது முதல் பாதத்திலே ஆகும். பிரம்மம் பிரம்மத்து ஜெகத்காரணம் இல்லைன்னு சொல்றோம். யாரு? சித்தாந்தி அப்படின்னு நாங்கள் சித்தாந்திகள். சித்தாந்தத்தை மறுக்கிறவன் பிரம்மம் ஜெகத்காரணமே அல்லான்னு சொல்றான். நாங்கள் என்ன சொல்றோம்? பிரம்மம் ஜெகத் காரணமே அப்படின்னு சொல்றோம். அயோகா அப்படின்னா மறுக்கிறது. பிரம்மம் ஜெகத்காரணம் என்ன யோகம்.
அந்த யோகத்தை அயோகத்தை விவச்சேதம் பண்ணுகிறது அப்படின்னா பூர்வபக்ஷம்னு பேர் இருக்கு. பூர்வபக்ஷத்தை மறுக்கிறது பிரம்மன் ஜெகத்காரணமே என்று நிரூபிப்பது. இது முதல் பாதத்திலே ஆகும், முதல் பாதத்திலே ஆகும். அயோகம் அசம்பந்தம், ஜெகத்காரணத்துவ அசம்பந்தம். அதனை தவிர்த்தால் விவச்சேதம், பிரம்மத்துக்கு காரணத்துவ அசம்பந்தம் இல்லை. பிரம்மமே ஜெகத் காரணம், காரணத்துவ சம்பந்தமே உள்ளது என்று நிரூபித்தால் முதல் பாதத்திலே ஆகும். ஆகையால் இந்த முதற் பாதம் அயோக விவச்சேதபரம். அந்யோக விவச்சேதபரமாவது திரிபாதி. பார்த்த ஏவ தனுர்தரஹா, அர்ஜுனனே வில்லாளி என்றாற்போலே பிரம்மமே ஜெகத்காரணம் என்று நிரூபிப்பது. இது பாதத்திரயத்திலேயாகும். 2, 3, 4 திரிபாதி மூணுத்தையும் சேர்த்து காரணத்துவத்துக்கு மற்றோரிடத்தில் சம்பந்தத்தை அறுத்தல். ஆனா பிரம்மத்தை தவிர வேற யாருக்கும் பிரம்மமாக முடியாதுன்னா சக்தி இல்லை, சாமர்த்தியம் இல்லை, தகுதி இல்லை. அந்நியோகம் விவச்சேர்வரமாகும். ஜெகத் காரணமே இல்லைன்னா அயோகம், காரணம் வேறு வாழ்க்கை இல்லைன்னா அந்நியோகம். பிரம்ம பின்னம் ஜெகத் காரணமல்லா என்று நிரூபணம் பண்ணினபடி பிரம்ம லட்சணமான ஜெகத்காரணத்துவத்துக்கு அசம்பவ சங்கா பரிகாரம் முதல் பாதம். பிரம்ம ஜெகத்காரணமே இல்லைன்னுட்டா முதல் பாதம். அதிவியாப்தி சங்கா பரிகாரபரம் பாதத்திரயம். வேற யாருக்கும் அந்த தகுதி இல்லை என்று சொல்றது திரிபாதி. பிரம்மமாகிற லட்சணமே, பிரம்மாவின் லட்சியமே இல்லை, ஆகையால் லட்சணம் எப்படி பொருந்தும் என்று லட்சிய அசம்பவ பிரயுக்த லட்சண அசம்பவ சங்கை ஏற்பட அதற்கு பரிகாரமாக சேதனாச்சேதன விலட்சணமாக பிரம்மமாகிற லட்சியத்தை முதல் பாதத்திலே ஸ்தாபித்து காரணத்துவமாகிற லட்சணத்துக்கு பிரம்மத்திலே சத்பாவத்தை ஸ்தாபிக்கிறார் ஸ்ரீ வேதவியாசர். பிரம்மமும் காரணமாகட்டும் மற்றொன்றும் காரணமாகட்டும் என்ற காரணத்துரூப லட்சணத்துக்கு அந்நியத்த லட்சியமான பிரம்மத்திற்காட்டில் மற்றொன்றில்லை வியாப்தி என்று அதிவியாப்தி சங்கை ஏற்படா ஸ்ரீ வேதவியாசர் மேலே பாரத்திரயத்தில் பிரம்ம பின்னம் காரணமல்லா என்று சங்காபரிகாரம் செய்கிறார்.
பிரம்மமே ஜெகத்காரணம் முதல் பாதம். பிரம்மத்தை தவிர வேற யாருக்கும் பிரம்மமாகிற காரணத்துவமாகிற தகுதி இல்லை திரிபாதி. ஆகையால் முதல் பாதம் அசம்பவ சங்காபரிகாரவரம் அயோக வியவச்சேரவரம் என்றும், மேல் பாதத்ரயம் அதிவியாப்தி சங்காபரிகாரவரம் அந்நியோக வியவச்சேரவரம் என்று வேட்டிகா விபாகம் செய்கிறார்கள் பெரியவர்கள். முதல் பாதத்தில் உள்ள சூத்திரங்களில் நாசப்தம் அந்யா இத்தியாதி சப்தங்களும், மேலே பாதத்திரயத்திலும் உள்ள சூத்திரங்களில் சஹா சஹா ஆனுமானிகமபி பிராஜ்ஞா இத்தியாதி சப்தங்களும் இந்த நிர்வாகத்துக்கு அனுகூலங்களாகும். ஆயினும் இந்த விபாகம் பிராயிக்கம். நான்காவது பாதத்தின் ஆரம்பத்தில் அப்பி சப்த பிரயோகத்தாலே பாதாரம்பம் அந்நியோக வியவச்சேர்வரம், மேலே அயோக வியவச்சேர்வரம் என்று அறியலாகிறது. அதாவது காரணத்வாதிகாரணம் தொடக்கமாக மறுபடியும் ஈட்சத்திகரண ஆனந்தமயாதிகரணங்களில் போலே பூர்வபக்ஷ சித்தாந்தம் ஆகிறபடியால் மேலே அயோக வியவச்சேர்வரம் என்று தெரிகிறது. ஆகையாலே அயோக வியவச்சேர்வரம் முதல் பாதம், மேலே பாதத்திரயம் அந்நியோக விவச்சேர்வரம் என்று விபாகம் பிராயிக்கம் பெரும் பான்மையை இட்டு சொல்லப்பட்டது. அஸ்பஷ்டதரமஸ்பஷ்டம் ಛಾಯಾನುಸಾರ ஸ்பஷ்டம் ಛಾಯಾನುசாரிச்ச ஜீவப்பிரதானயோः ஆதௌ வாக்கியஜாதம் விசாரித்தம். நியாயகலாபசங்கிரகத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கு. இது என்ன சொல்றது என்கிறபடியே அஸ்பஷ்டதர ஜீவாதிலிங்கக வாக்கியம் விசாரம் முதல் பாதத்திலும், அஸ்பஷ்ட ஜீவாதிக லிங்க வியாக்கியா வாக்கிய விசாரம் இரண்டாம் பாதத்திலும், ஸ்பஷ்ட ஜீவாதிலிங்க வாக்கிய விசாரம் மூன்றாம் பாதத்திலும், ஸ்பஷ்டதர சாயானுசாரி பரமதச்சாயானுசாரி என்றபடி ஜீவாதிலிங்க வாக்கியங்களினால் விசாரம் நான்காம் பாதத்திலும் செய்கிறார் வியாசர் என்கை ஸ்வரசம் என்றபடி. என்ன அப்படின்னா, சில வாக்கியங்கள் பிரம்மசூத்திரத்துக்குள்ளே அஸ்பஷ்டமா இருக்கு. அது பிரம்மமா இல்லையா தெரிஞ்சது கஷ்டம். சில விஷயத்துக்குள்ளே ஸ்பஷ்டமா இருக்கு.
ஸ்பஷ்டதரம் சுலபமானது, ஸ்பஷ்டதமம் இன்னும் சுலபமானது. அஸ்பஷ்டம் அஸ்பஷ்டதரம், அஸ்பஷ்டம் பண்ண தெரிஞ்சுவதற்கு கஷ்டமானது, அஸ்பஷ்டதரம் பண்ணா அதுக்கு இன்னும் கஷ்டமானது. அந்த சில வாக்கியங்கள் இது பிரம்மமா இல்லையான்னு தெரிகிறது கஷ்டமானது. ஆகையினாலே அஸ்பஷ்டதர வாக்கியங்களை கொண்டு முதல் பாதத்திலும், அஸ்பஷ்ட வாக்கியங்களை இரண்டாம் பாதத்திலும், ஸ்பஷ்ட வாக்கியத்தை மூணாம் பாதத்திலும், ஸ்பஷ்டதர வாக்கியத்தாலே நான்காம் பாதத்திலும்
நமஸ்காரம்.
உபனிஷத் வாக்கியங்களாகிற காரண வாக்கியங்களை முதலத்தியாயத்தில் வியாசர் விசாரிக்கிறார். சில வாக்கியங்களில் அந்த லிங்கம் அஸ்பஷ்டதரம். சூத்திரம் எடுத்துட்டுன்னா இதுதான் பிரம்மம் நேர சொல்ல முடியாது. நேர சொல்லிட்டுன்னா ஸ்பஷ்டம், கஷ்டப்பட்டு சொல்லிட்டுன்னா அஸ்பஷ்டம், ரொம்ப கஷ்டம் பண்ணா அஸ்பஷ்டதரம், ரொம்ப சுலபமா தெரியுதுன்னா ஸ்பஷ்டதரம். அப்படி சில வாக்கியங்களில் அஸ்பஷ்டம், சிலவற்றின் ஸ்பஷ்டம், மற்றும் சில வாக்கியங்களில் ஸ்பஷ்டதரம் என்றபடி இப்படிப்பட்ட காரண வாக்கியங்களை நியாய மார்க்கத்தாலே விசாரித்து சேதனாச்சேதன விலட்சணம் ஜெகதேக காரணம் பரம் பிரம்மா என்று அறுதியிடுகிறார் ஸ்ரீ வேதவியாசர். காரண வஸ்துவை தெரிவிக்கும் வாக்கியங்களாகிற காரண வாக்கியங்களுக்கு சேதனாச்சேதன விலட்சண பிரம்மத்தின் இடத்தில் சம்யக் அன்வயத்தை பிரதிபாதகத்வேன சம்பந்தத்தை நிரூபிக்கிறபடியால் முதல் அத்தியாயம் சமன்வயாத்தியாயம் எனப்படுகிறது. இப்படி முதல் அத்தியாயத்தின் பொருளை சுருக்கமாக அனுபவித்தோம். இரண்டாம் அத்தியாயத்தை அனுபவிப்போம். நிறுத்தலாம்.